ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பத்து. இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் ஒன்று. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை திருத்தந்தையாக இருந்த பதிமூன்றாம் லியோ அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி வத்திக்கான் தேவாலயத்தில் சில கர்தினால்கள் மற்றும் வத்திக்கானின் ஊழியர்களின் உறுப்பினர்களுடன் சேர்ந்து திருப்பலியை நிறைவேற்றி முடித்ததும் திடீரென்று வெளிரி போய் பலி பீடத்தின் அடியில் இறந்தது போல் சரிந்தார். அருகில் நின்றவர்கள் அவர் பக்கம் விரைந்தனர். திருத்தந்தை அவர்கள் பத்து நிமிடங்கள் மயக்கத்தில் இருப்பது போல் இருந்தார். அவரது முகம் சாம்பல் நிறமாக இருந்தது. அப்பொழுது அவர் ஒரு காட்சி கண்டார். அந்த காட்சியில் சாத்தான் கடவுளின் சிம்மாசனத்தை நெருங்கி சென்று பெருமையாக, என்னால் திருச்சபையை அழிக்க முடியும் என்றான். எனக்கு சேவை செய்பவர்களுக்கு ஒரு நூற்றாண்டு மற்றும் அதிகமான அதிகாரத்தையும் தந்தால் திருச்சபையை நான் அழிப்பேன் என்றான். கடவுள் சாத்தானுக்கு நூறு ஆண்டுகள் அனுமதி வழங்கினார். இந்த காட்சியை கண்ட திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்கள் இருபதாம் நூற்றாண்டின் நிகழ்வுகளை தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்தினார். போர்கள், ஒழுக்கக்கேடு, இன படுகொலை மற்றும் விசுவாச துரோகம் பெரிய அளவில் நடக்கும் என்று வெளிப்படுத்திவிட்டு தம் அலுவலகம் சென்று புனித மிக்கேல் அதிதூதருக்கான ஒரு ஜெபத்தை எழுதி எல்லா இடங்களிலும் திருப்பலியில் திருவிருந்து முடிந்ததும் இந்த ஜெபத்தை சொல்ல வேண்டும் என்று சட்டம் இயற்றினார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கு பிறகு இந்த ஜெபம் இதுவரை பயன்படுத்தப்படவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதலாம் உலகப் போரின் போது ஆறு வயது சிறுமி எசிந்தாவுக்கும் எட்டு வயது சிறுவன் பிரான்சிஸ்கோவுக்கும் ஒன்பது வயது சிறுமி லூசியாவுக்கும் விண்ணக தூதரின் காட்சி கிடைத்தது. போர்ச்சுக்கல் நாட்டில் பாத்திமா எனப்படும் கோவாதா ஈரியாவில் இந்த மூன்று குழந்தைகளும் வயலில் தங்கள் மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்த போது வானதூதர் அவர்களுக்கு தோன்றி, நான் சமாதானத்தின் தூதன், பயப்படாதீர்கள், என்னுடன் ஜெபியுங்கள் என்று கூறி ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த முதல் காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வசந்த காலத்தில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கோடை காலத்தில் சமாதான தூதரின் இரண்டாவது வருகையின் போது அவர் தன்னை போர்ச்சுகல்லின் தூதர் என்று சொன்னார். அவர் குழந்தைகளிடம், ஜெபியுங்கள், மிகவும் ஜெபியுங்கள், இயேசு மற்றும் மரியாளின் இதயங்கள் உங்கள் மீது கருணை காட்டுகின்றன என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலை உதிர் காலம் தேவதூதன் மூன்றாவது முறையாக தோன்றி ஒரு கிண்ணத்தை மேலே அந்தரத்தில் தொங்கும்படி விட்டுவிட்டார். கிண்ணத்தில் ரத்தம் சொட்டியது. அதன் பின் கிண்ணத்தை லூசியாவிற்கும் எசிந்தாவிற்கும் பிரான்சிஸ்கோவிற்கும் கொடுத்து தேவதூதன் அவர்களை நன்றியற்றவர்களின் குற்றங்களுக்காக ஜெபிக்கும்படி கேட்டு அந்த ஜெபத்தையும் கற்றுக் கொடுத்தார். சில மாதங்களுக்கு பிறகு குழந்தைகள் மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மே மாதம் பதிமூன்றாம் தேதி ஒளியால் சூழப்பட்டு மரியாள் முதல் முறையாக குழந்தைகளுக்கு தோன்றி ஒவ்வொரு மாதமும் பதிமூன்றாம் தேதி தமது வருகைக்காக குழந்தைகள் வர வேண்டும் என்றும் போரை முடிவுக்கு கொண்டு வர தினமும் ஜபமாலை ஜெபிக்க வேண்டும் என்றும் உலகிற்கு அமைதியையும் போரின் முடிவையும் பெற ஒவ்வொரு நாளும் ஜபமாலை ஜபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் பதிமூன்றாம் தேதி இரண்டாவது முறையாக மரியா பாத்திமாவில் குழந்தைகளுக்கு தோன்றி லூசியாவிடம் எழுத படிக்க கற்றுக்கொள்ள சொன்னார்.
மேலும் அவர்களிடம், விரைவில் நான் எசிந்தாவையும் பிரான்சிஸ்கோவையும் அழைத்துச் செல்வேன். ஆனால் லூசியா இன்னும் சிறிது காலம் தங்க வேண்டும் என்றும், லூசியா சோர்வடைய வேண்டாம், நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், என் மாசற்ற இருதயம் உனக்கு அடைக்கலமாக இருக்கும், அதன் மூலம் உன்னை கடவுளிடம் அழைத்துச் செல்லும் என்றும் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை பதிமூன்றாம் தேதி மூன்றாவது முறையாக மரியா பாத்திமாவில் குழந்தைகளுக்கு தோன்றி மூன்று ரகசியங்களை வெளிப்படுத்தினார். அவை நரகம், முதலாம் மற்றும் இரண்டாம் உலக போர் மற்றும் கிறிஸ்தவ துன்புறுத்தல் தொடர்பானவை. மரியாவின் இந்த மூன்று காட்சிகளால் போர்த்துக்கல் முழுவதும் பரபரப்பானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தான் நான்காம் காட்சி. ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி பாத்திமா எனப்படும் கோவாதா ஈரியாவில் திட்டமிட்டப்பட்டிருந்த சந்திப்பை குழந்தைகள் தவறவிட்டனர். ஏனெனில் அவர்கள் மத குருமார் எதிர்ப்பு சிவில் அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டனர். ஆகஸ்ட் பதினைந்து அன்றுதான் விடுவிக்கப்பட்டனர். எனவே ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அன்று பிள்ளைகளின் வீடுகளில் ஒன்றின் அருகே குழந்தைகளுக்கு மரியா தோன்றி ஒவ்வொரு மாதமும் பதிமூன்றாம் தேதி கோவாதா ஈரியாவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி மரியாவின் ஐந்தாவது காட்சியின் போது மூன்று குழந்தைகளுடன் முப்பதாயிரம் பேர் கோவாதா ஈரியாவுக்கு சென்றனர். அந்த காட்சியில் மரியா குழந்தைகளிடம், அக்டோபர் பதிமூன்றாம் தேதி நீங்கள் இங்கு வந்து போரின் முடிவை பெற தொடர்ந்து ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அக்டோபரில் இயேசு மற்றும் மரியா வியாகுல மாதாவாகவும் கார்மல் மலை மாதா மற்றும் புனித சூசையப்பர் குழந்தை இயேசுவுடன் உலகை ஆசீர்வதிக்க வருவார்கள் என்று அறிவித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி கடுமையான மழையிலும் சுமார் எழுபதாயிரம் மக்கள் குழந்தைகளுடன் கோவாதா ஈரியாவில் கூடினார்கள். அவர்கள் அனைவரும் சூரியனின் அதிசயத்தை கண்டார்கள். சூரியன் சுழல தொடங்கி பெரிதானது, அங்குமிங்கும் நகர்ந்தது. திடீரென தன் ஒளியை இழந்து கீழே விழ வேகமாய் வந்தது. மக்கள் பயத்தில் முழங்காலில் விழுந்தனர். அதன்பின் சூரியன் மேலே சென்று தன் இடத்தில் நின்றது. மழையில் நின்றிருந்தாலும் அவர்களின் உடைகள் முற்றிலும் காய்ந்து விட்டன. நம்பிக்கையற்றவர்களும் சந்தேகவாதிகளும் கூட இந்த நிகழ்வை கண்டனர், அதை ஏற்றுக்கொண்டனர். மதசார்பற்ற செய்தித்தாளான ஓ செகுலோ என்ற பத்திரிகை அந்த நிகழ்ச்சியை இவ்வாறு, அதாவது பாத்திமாவில் நண்பகலில் சூரியன் எப்படி நடனமாடியது என்ற தலைப்பில் முதல் பக்கத்தில் செய்தி வெளியிட்டது. சூரியன் சுழலும் அற்புதத்தை கண்டபோது லூசியா, பிரான்சிஸ்கோ, ஜெசிந்தா ஆகியோர் அன்னை வாக்களித்தபடியே இயேசுவையும் அன்னையை வியாகுல மாதாவாகவும் கார்மல் மாதாவாகவும் குழந்தை இயேசுவுடன் புனித சூசையப்பரையும் கண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்த பாத்திமா காட்சிகளை திருச்சபை அங்கீகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை பதிமூன்றாம் தேதி மரியாளின் மூன்றாவது காட்சியின் போது மூன்று ரகசியங்களை குழந்தைகளுக்கு மரியா வெளிப்படுத்தினார். முதல் ரகசியம், மக்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பவில்லை என்றால் மீண்டும் ஒரு உலக போர் ஏற்படும் என்றும், காரணமின்றி இரவு வானில் தோன்றும் ஓர் ஒளியே அதற்கு அடையாளமாக இருக்கும் என்றும் கூறினார். அன்னை முன்னறிவித்த அந்த ஒளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று வானில் தோன்றி பூமியின் வட அரைக்கோளம் முழுவதும் ஒளிர்ந்தது. அதை தொடர்ந்து இரண்டாம் உலக போர் மூண்டது. இரண்டாம் ரகசியம், ரஷ்யாவை தனது மாசற்ற இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்றும் ரஷ்யா கம்யூனிச கொள்கைகளில் இருந்து மனம் திரும்ப கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஜெபிக்க வேண்டும் என்றும்.
திருத்தந்தை எல்லா ஆயர்களோடும் சேர்ந்து ரஷ்யாவை மரியாளின் மாசற்ற இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி ஒப்பு கொடுக்கவில்லை என்றால் ரஷ்யா தன் தப்பறைகளை உலகம் முழுவதும் பரப்பு பரப்பும், உலகம் முழுவதையும் துன்பத்திற்குள்ளாக்கும், போர்கள் ஏற்படும், அநேகர் வேத சாட்சிகளாக இறக்க நேரிடும், நாடுகள் அழிக்கப்படும் என்றும் வெளிப்படுத்தினார். மூன்றாவது ரகசியம், இறுதி காலத்தில் மக்கள் கடவுளை மறந்து தீய வழிகளில் ஆர்வமாக இருப்பார்கள் என்றும், தீவிரவாதமும் வன்முறைகளும் பயமும் அதிகரிக்கும் என்றும், திருச்சபையின் உயர் பதவிகளில் சாத்தானுக்கு சேவை செய்பவர்கள் அமர்வார்கள் என்றும், கர்தினால்களுக்கு எதிராக கர்தினால்களும் ஆயர்களுக்கு எதிராக ஆயர்களும் எழுவார்கள் என்றும், திருச்சபை இருளில் மூழ்கும் என்றும், கத்தோலிக்க திருச்சபையும் திருத்தந்தையும் அதிகம் துன்புற வேண்டியிருக்கும் என்றும், கடவுள் பல்வேறு துன்பங்களை உலகில் அனுமதிப்பார் என்றும், மூன்று நாட்கள் இப்பூமியை கடுமையான இருள் சூழும் என்றும், உண்மை கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை கொள்வோர் அழிவில் இருந்து தங்களை காத்துக் கொள்வர் என்றும், இறுதியில் தனது மாசற்ற இருதயம் வெற்றி பெறும் என்றும் அறிவித்தார். முதல் ரகசியத்தில் நரகத்தை பற்றிய காட்சி குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த காட்சியில் பூமிக்கு அடியில் இருப்பது போல் தோன்றிய ஒரு நெருப்பு கடலை காட்டினார். இந்த நெருப்பில் மூழ்கியவர்கள் மனித உருவில் இருந்த பேய்களும் ஆன்மாக்களும் வெளிப்படையான எரியும் நெருப்பு தணல்களை போல கருப்பாகவோ அல்லது எரிந்த வெண்கலமாகவோ தீப்பிடிப்பில் மிதந்து கொண்டிருந்தனர். இப்போது தங்களுக்குள் இருந்து வெளிப்படும் தீ பிழம்புகளால் காற்றில் உயர்த்தப்பட்டனர். பெரிய புகை மேகங்களுடன் சேர்ந்து இப்போது ஒரு பெரிய நெருப்பில் தீப்பொறிகள் போல எல்லா பக்கங்களிலும் விழுந்து கொண்டிருந்தனர். எடை அல்லது சமநிலை இல்லாமல் வலி மற்றும் விரக்தியின் கூக்குரல்கள் மற்றும் முனகல்கள் குழந்தைகளை பயமுறுத்தியது. மேலும் பயம் குழந்தைகளை நடுங்க வைத்தது. இந்த காட்சி ஒரு கணம் மட்டுமே நீடித்தது. அதன்பின் அன்னை மரியா குழந்தைகளிடம் மரியாளின் மாசற்ற இருதயத்திற்கு பக்தி செலுத்துவது ஆன்மாக்களை நரகத்திற்கு செல்வதிலிருந்து காப்பாற்றுவதற்கான ஒரு வழி என்று விளக்கினார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பத்து, இறுதி காலங்கள் பற்றிய முன்னறிவிப்பு மற்றும் காட்சிகள் பாகம் ஒன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.